ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி அமாவாசை பூஜை. நந்தீஸ்வரருக்கு அபிஷேகம் பண்ணியாச்சு. சிவலிங்கம் ஐயாவுக்கு அபிஷேகம் பண்ணியாச்சுங்க. அவங்களுக்கு நெய்வேத்தியமாக பொங்கல், வடை, பாயசத்தோடு இங்கே அலங்காரம் பண்ணியாச்சு. அபிஷேகம் பண்ணி பாருங்கள். இவங்க தான் நம்ம நந்தீஸ்வரர். இவர் அவர் ஒரு சித்தர் தவபாலேஸ்வரா. அம்மா பத்ரகாளி அம்மன் அவங்க எங்கள் குலதெய்வம். இவங்களுக்கு இன்றைக்கி படையல் வந்து அசைவ படையல். நான் இன்றைக்கி என்னென்ன பண்ணியிருக்கேன்னு அம்மாவுக்கு இந்த வடை, உளுந்து வடை, பருப்பு வடை, பொங்கல் பாயாசம் வச்சுருக்கேன். அப்புறம் சாதம், சிக்கன் குழம்பு, முட்டை, தலைக்கறி, குடல் ஃப்ரை பண்ணியிருக்கேன், மூளை ஃப்ரை பண்ணியிருக்கேன், மட்டன் செமி கிரேவி பண்ணியிருக்கேன். பாருங்கள், அம்மாவுக்கு வந்து அசைவ படையல் தான் நான் எப்போவுமே வைப்பேன் அமாவாசைக்கு. எனக்கு எல்லாமே பத்ரகாளி அம்மன் தான். எங்கள் வீட்டுக்கு அம்மா இவங்க தான். என் வீட்டுக்கு அப்பா தவபாலேஸ்வர். அவர் ஒரு சித்தர். அம்மாவுக்கு பாருங்கள், ரத்த பொரியல்லாம் வச்சுருக்கேன். எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாயசம், வடை, பொங்கல், சாதம். அம்மாவோட ஆசி பெறுங்க. அம்மாவை பார்த்து அமாவாசை அதுமா பார்க்குறவங்களுக்கு நல்லது நடக்கட்டும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கட்டும். அம்மாவோட ஆசி பெறுங்க. இந்த அமாவாசை நல்ல மாதிரி முடிஞ்சது. சாம்பிராணி போட்டாச்சு. இவங்களுக்கு எல்லாமே படையல் வச்சாச்சு. இவர் தான் தவபாலேஸ்வரா. அவர் சித்தர். அவர் பத்ரகாளி அம்மன். பார்த்து ஆசி பெறுங்க. வணக்கம்.